மதுவும் சர்க்கரையும் தயாரிக்கிறதுக்கு வந்து E I D East India Distilleries and Parry, E I D பேரின்னு பேர். இதை வந்து ஆரம்பித்தாங்க. இங்கே இருக்கிற லூசுத்தனமான விஷயங்களை எல்லாம் பார்த்த உடனே இது என்னடா இதுக்கு மேலே போகலாம் போட்டுருக்கு. அந்த ராபர்ட் கிளைவ் வந்து அது கிளார்க்காக வந்துச்சாங்க. வெள்ளக்காரன் வந்தால் வெள்ளக்காரன்கிட்ட போயிட்டானுங்க. அதுக்கு முன்னாடி முகலாயர்கிட்ட தான் முகலாயர்கிட்ட பேசாம இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அலெக்சாண்டர் தான் அவங்ககிட்ட பேசாம இருந்தா. எவன் வந்தாலும் பேசாம தான் போராடவே. திருப்பி திருப்பி அவனுங்களுக்கு யார் இருக்கிறா? ஜான்சி ராணி பண்ணு ஒரு பத்து பேரை கொண்டு போய்ட்டு செத்து போயிட்டான். அவ்வளோதான் அவன் பண்ணு. வெள்ளக்காரன் தோத்த ஒரே இடம் வந்து வேலு நாச்சியார் தான்.
இங்கே கேள்வி.
திப்பு சுல்தான், வேலு நாச்சியார் ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் அவன் தோத்த இடம். முதல் அச்சு எந்திரத்தை வந்து தரங்கம்பாடியில் தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்திய மொழிகளில் வந்து முதன் முதலாக அச்சில் ஏறினது வந்து பைபிள், தமிழில் வந்த பைபிள். அதுக்கு முன்னாடி வந்து ராயபுரத்துலேருந்து பேசிட்டார். அதில் வந்து அப்போ வந்து அந்த வர்த்தகத்தின் அடிப்படையில் அன்றைக்கி வந்து சென்னைன்னு எடுத்தீங்கன்னா அந்த இடம் தான் டவுனுக்கு போகிறோன்னு தான் சொல்லுவாங்க, ஜார்ஜ் டவுன்னு பேர். அப்புறம் தான் sowcarpet மாதிரி வடக்கத்தியார்கள் பூரா அதே தான். வந்துட்டியா ரைட், இந்தா உனக்கு முதலுக்கு இவ்வளோ காசு, இதை வச்சுக்கிட்டு ஆரம்பி, அப்பப்போ வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்கள ஆதரிச்சாங்க. அப்படி தான் அந்த ஒரு ஏரியா பூராவுமே அவங்க
வணக்கம் சார். சார், இங்கே தமிழகத்தில் வட சென்னை போகும்போது இந்த ஏரியாவை குறிப்பாக பார்க்க முடியும். அங்கே அந்த சௌராஷ்டிராக்கள் அதை சேர்ந்த நபர்கள் அதிகமாக இருப்பாங்க. சேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? எப்படி ஒரு ஒரு ஊரையே கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க?
சௌராஷ்டிராக்கள்னு சொல்லக்கூடாது, குஜராத்திகளும் மார்வாடிகளும் ஃபுல்லாக இருக்கிற இடம். சென்னை நகரம் வளர ஆரம்பிக்கும் போது வெள்ளையர்கள் வந்து வியாபாரத்துக்கு தான் வந்தார். கிழக்கிந்திய company East India Distilleries, E I D Parry, இப்போ பாரிஸ் கார்னரில் இருக்குது இல்லையா, அந்த கம்பெனி தான் அவங்களுடைய தலைமையகம். பேரிங்கிறவர் தாமஸ் பேரிங்கிறவர் தான் ஆரம்பித்தார். சர்க்கரை கரும்பு வாங்கி சர்க்கரை தயாரிக்கிற தொழிற்சாலை தான் இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு வந்தாங்க. நெல்லிக்குப்பத்துக்கு, கடலூரில் நெல்லிக்குப்பத்துக்கு வந்தாங்க. சர்க்கரை வாங்கி அங்கே தான் ஈஸ்ட் இந்தியா டிஸ்டிலரிஸ் மதுவும் சர்க்கரையும் தயாரிக்கிறதுக்கு வந்த E I D East India Distilleries and Parry, E I D பேரின்னு பேர். இதை வந்து ஆரம்பித்தாங்க. இங்கே இருக்கிற லூசுத்தனமான விஷயங்களை எல்லாம் பார்த்த உடனே இது என்னடா இதுக்கு மேலே போகலாம் போட்டுருக்கு. அந்த ராபர்ட் கிளைவ் வந்து அது கிளார்க்காக வந்து சேர்ந்தான் அந்த கம்பெனிக்கு, இஐடி பேரி கம்பெனி. பார்த்தா ஒரு சரியான நட்டுக்கண்ட கேஸ் இங்கே நிறையா இருக்குதுங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிறான், ஒரு வழி பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போந்தான். அன்றைக்கி ஆற்காடு நவாபில் வந்து சிராஜ் உத்தௌலா, முகமது அலின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. சிராஜ் உத்தௌலான்னு தான் நினைக்கிறேன், ரெண்டு பேர் இருந்தாங்க அண்ணன் தம்பி. ரெண்டு பேர்த்துக்குள்ளார அடிதடியில் சிராஜ் உத்தௌலாவுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணாங்க. உடனே முகமது அலி வந்து பிரெஞ்சுக்கார, இவங்க இங்கிலீஷ்காரர்கள் வந்து கடைசியாக வந்தது பிரிட்டிஷ், அதுக்கு முன்னாடியே ஃப்ரெஞ்சு வந்துட்டாங்க. ஃப்ரெஞ்சு வந்து முகமது அலி கூட வந்து அவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. சிராஜ் உத்தௌலா கிட்ட சொல்லி முகமது அலி ஒழிச்சிட்டு உனக்கு நாடை பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லி இது பண்ணாங்க. ஓகேன்ட்டாங்க. ஓகேன்னு ராபர்ட் கிளைவ் ஒரு கிளார்க்கு, இராணுவ வீரனே அல்ல, ஒரு க கணக்கெழுதுகிற கிளார்க்கு, பல வகையான யுத்த உத்திகளை செஞ்சாங்க.
இந்த பக்கத்தில் த இது படம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கோ போக்கு காட்டிட்டு அவங்க எல்லாத்தையும் அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த பக்கம் உள்ளே புகுந்தான். அது மாதிரி பல வித்தியாசமான போர் முறைகளை கையாண்டு ஃப்ரெஞ்சை தண்ணி காட்ட வச்சுட்டான். தண்ணி காட்ட வச்சு அம்பத்தூர் பக்கத்தில் இருக்கிற திருமுல்லை வாயில், திருமுல்லை வாயிலில் சிவன் கோயில் கிட்ட தான் பிரெஞ்சுக்காரர்கள் பிரிட்டிஷ்காரர்களிடம் முழுக்க தோற்றுறாங்க.
ஆமாம் சார்.
தோற்று அது அதில் தான் ஆரம்பம் ஆகுது. வியாபாரம் செய்ய வந்தவர்கள் ஆட்சியை பிடிச்சது அங்கே தான் பிடிச்சாங்க. முகமது அலிக்கும் சிராஜ் உத்தௌலாவுக்கும் நடந்த தகராறு, ஆற்காடு நவாபு சகோதரர்கள் மத்தியில் நடந்த தகராறில் இவங்க உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து பிரிட்டிஷ்காரர் ஒரு பக்கம், அப்போவும் பாண்டிச்சேரி காரைக்கால் ஆகிய அந்த அந்த பகுதியிலெல்லாம் பிரெஞ்சுக்காரர்கள் எல்லாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வந்து டூப்ளே வந்துட்டார். டூப்ளேயை வந்து டூப்ளே வந்து ஒரு இராணுவ அதிகாரி, கிளைவ் வந்து ஒரு கிளார்க்கு. ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் போரில் கிளைவோனுடைய சாமர்த்தியம் வந்து டூப்ளேயோட பெருசாக இருந்தது. அதில் டூப்ளே வந்து அதோட நின்றுட்டார், இவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. அந்த சிராஜ் உத்தௌலா அந்த சிராஜுத்தீன் அது இவங்க தகராறில் வந்து அவங்க அவங்களுடைய ஆட்சி வந்து கல்கத்தாவில் இருந்தது. ராபர்ட் கிளைவ் கல்கத்தாவுக்கு போனாப்படி கல்கத்தாவில் இவங்களுடைய தகராறில் வந்து அவங்களையெல்லாம் பிடிச்சி அடித்து இது பண்ணி கல்கத்தா கையில் விழுந்துருச்சு. விழுந்த உடனே அதுக்கப்புறம் மற்ற ராஜபுத்திரர்கள்னு சொல்கிறீங்களே நார்த் இந்தியன்ஸு, ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. அரே பாய் கியா அப்படின்னா ஹுசூர் ஆப்கே ச சலாம் அப்படின்னு சரண்டர் ஆகிட்டான். அதான் சத்யஜித் ஒரு படம் எடுத்துருப்பார், சத்ரஞ்சி கே கிலாடின்னு, சதுரங்க ஆட்டக்காரர்னு. அந்த படத்தில் ஒரு நவாபும் ஒரு ரஜபுத்திரனும் செஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. மரத்தடியில் உட்காந்து ராஜாக்கள் ரெண்டு பேரும் செஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. குதிரையில் வெள்ளைக்காரர்கள் மெதுவாக அவங்கள கிராஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இவன் செஸ் ஆடி ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருந்தான், அவன் நாட்டை பிடிச்சிட்டான் அப்படின்னு தான் படத்தை முடிப்பார். போராடவே இல்லைன்னு காட்டுவார். எந்த போராட்டமும் நடக்கலை. இவனை செஸ் ஆடி உல்லாசமாக பாட்டு நடத்தினா அவன் உள்ளே வந்து நாட்டை பிடிச்சிட்டான் அப்படிதான் அந்த படம். அதுதான் வடநாட்டில் சரித்திரம் கிடையாது. வெள்ளைக்காரன் தான் வெள்ளைக்காரங்கிட்ட போயிட்டானுங்க. அதுக்கு முன்னாடி முகலாயர்கிட்ட தான் முகலாயர்கிட்ட பேசாமல் இருந்துட்டான். அதுக்கு முன்னாடி அலெக்சாண்டர் தான் அவங்ககிட்ட பேசாமல் இருந்துட்டான். எவன் வந்தாலும் பேசாமல் தான் இருந்தான். போராடவே இல்லை, போரா போராட்டமும் கிடையாது.
எதிர்த்து போரிடவே இல்லை.
திருப்பி திருப்பி அவனுங்களுக்கு யார் இருக்கிறா? ஜான்சி ராணிப்பானுங்க. ஒரு பத்து பேரை கொண்டு போய்ட்டு செத்து போயிட்டான். அவ்வளோதான் அவன் பண்ணுது. நம்ம வேலு நாச்சியார் அடித்து துரத்தி ஊரை விட்டு துரத்துனா அவளை பற்றி பேச்சே கிடையாது. எல்லாம் பிற்காலத்தில் வந்த பார்ப்பனர்கள் நம்ம சரித்திரத்தையே மறைச்சானுங்க. வேலு நாச்சியாரையெல்லாம் மறைச்சானுங்க. வெள்ளைக்காரன் தோத்த ஒரே இடம் வந்து வேலு நாச்சியார் தான்.
இங்க.
திப்பு சுல்தான், வேலு நாச்சியார் ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் அவன் தோத்த இடம்.
கேள்.
வேலு நாச்சியார் மருத்துவர் இருக்கிற வரையிலும் வேலு நாச்சியார் இருக்கிறவங்களும் அவனுங்களால தென்னாட்டில் நுழைய முடியலையே.
வேலுநாச்சியார் இறந்த பிறகு தானே மருது சகோதரர்களுக்கு தூக்கிலிட்டு கொன்ன பிறகு தானே அவங்களால வர முடியுது. அழகு முத்துக்கோன், சின்னமலை, இவங்கெல்லாம் சின்ன சின்ன ஒரு போராட்டங்கள்லாம் நடத்தினவங்க இருக்காங்க.
இப்போ நான் குறிப்பாக கேட்கும்போது சொன்னேன் சார், இந்த சௌராஷ்டிராக்காரர்கள் ஏன் நீங்கள் வந்த ஏதோ ஒரு காரணத்துக்கு.
ஆ அதான் அந்த அந்த டைமில் வர்த்தகத்துக்காக இவங்க வந்தபோது இந்த வியாபாரம், இந்த சர்க்கரை வியாபாரத்துக்காக இவங்கெல்லாம் வந்து இறங்குனாங்க.
ஆ. ம்.
உடனே வந்தாங்க. சிவாஜி காலத்து, முகலாயர் காலத்திலே சிவாஜியோட வந்த கூட்டம் ஒன்று வந்தது.
ம்.
சிவாஜி வந்து இது வரலும் வந்தார்,
இல்லை,
நம்ம காளிகாம்பாள் கோயில் வரலும் வந்தார். காளிகாம்பாள் கோயிலில் அவர் வந்து வ வணக்கம் சாமியெல்லாம் கும்பிட்டதா ஒரு வ வரலாறு ஒன்று உண்டு. ஆனால் அது இல்லை.
சிவாஜி அவர் இங்கே வந்து
அது அந்த கோயில் கட்டு அந்த கோயில் இருந்தபோது வெள்ளைக்காரர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் வரும்போது ஏறத்தாழ சிவாஜி முடிஞ்சு போச்சு. முகலாயரோட சிவாஜியினுடைய இது கிடையாது. பிரிட்டிஷார் வரும்போது சிவாஜி இல்லை. அதனால தான் வந்து பல விடுவானுங்க, சிவாஜியினுடைய போரில் அவன் தோற்று போனான், வந்து டே வெள்ளைக்காரர் வரும்போது சிவாஜி செத்து நூறு வருஷம் ஆச்சுடா அப்படின்னு வரலாறு தெரியாமல் பேசணும். அந்த சிவாஜியோட வந்தவர்கள் தான் வந்து த தஞ்சை மராட்ட மராட்டியர்கள். இன்றைக்கி ராஜா தஞ்சாவூர் ராஜா ராஜாராம் போஸ்லே மராட்டியர் தானே. அவர்களோட தான் தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. மராத்தியக்காரர்கள் அங்கே பெரிய குடியிருப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தவங்க தான் அவங்கெல்லாம் வர்த்தகத்துக்காக வந்தாங்க. ரெண்டாவது அப்போவே வந்து அர்மேனியா போன்ற நாடுகள்ல இருந்தெல்லாம் இங்கே வர்த்தகத்துக்கு வந்திருந்தாங்க. கப்பல் வாணிபமே இந்த சைடு தான் நடந்தது. சூயஸ் கால்வாய் வெட்டுற வரையிலும் பாம்பே துறைமுகமெல்லாம் இல்லை. ஏன்னா ஆப்பிரிக்காவை சுற்றிக்கிட்டு வரணும், சுற்றிக்கிட்டு எவனும் இந்த பக்கம் உள்ளே வரல.
சுற்றி வரணும்,
அதனால தான் வடக்கில் வந்து துறைமுகங்களே டெவலப் ஆகாமல் போனது காரணம் சூயஸ் கால்வாய் வெட்டின பிறகு தான் பாம்பேயும் கராச்சியும் வருது. அதுக்கப்புறம் தான் வர்த்தகமே ஆரம்பிக்குது அவங்களுக்கு. அதனால தான் அவங்களுக்கு வரலாறு எல்லாம் போயிடுச்சு. அந்த பக்கம் போனால் ஆப்பிரிக்கா இருண்ட கண்டம், அங்கே ஒன்றுமே இல்லை, யாரும் இல்லை.
அதற்காக வணிகத்துக்காக இங்கிட்டு வந்துடுறாங்க.
அதனால இது எல்லாருமே இங்கே தான் வந்தான். ஆப்பிரிக்காவை சுற்றிக்கிட்டு இந்த பக்கம் வந்து நேராக கொச்சி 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 பக்கம் சில பேர் போனாங்க. மற்றவெல்லாம் இந்த பக்கம் நேராக தூத்துக்குடி, கடலூர் இதுக்கு தான் தான் வந்தாங்க. இப்படி தான் வந்தாங்க. சென்னையை கண்டுபிடிச்சவன் வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ்காரன். அதுக்கு முன்னாடி சீகன் ஃபால்க் போ போன்றவர்கள், வீரமாமுனிவர் போன்றவர்கள்லாம் வந்து தரங்கம்பாடி அந்த மாதிரி இதெல்லாம் போயிட்டாங்க. அங்கே அந்த பக்கம் தான் இருந்தாங்க, தஞ்சாவூர் பக்கம் தான் இருந்தாங்க. இந்த பக்கம் வரவே இல்லை. முதல் அச்சு இயந்திரத்தை வந்து தரங்கம்பாடியில் தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்சு முதல் இந்திய இந்தியாவில் இந்திய மொழிகளில் வந்து முதன் முதலாக அச்சில் ஏறினது வந்து பைபிள், தமிழில் வந்த பைபிள் விவிலியம் அப்படின்னு சொல்லி தமிழ் புத்தகம் தான் ஆசியாவிலேயே த வந்து அச்சு அச்சில் இது பண்ண மொழி வந்து தமிழ். அதுக்கெல்லாம் காரணம் அவங்க சீகன் ஃபால்க், பெஸ்கி, இது தாமஸ் பெஸ்கி, வீரமாமுனிவர், இவங்கெல்லாம் ஜோ கோ ஜியு போப், கால்டுவெல் ஐயர், இவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் தான் அன்றைக்கி. அதனால தான் இந்த பக்கம் அவ இந்த வியாபாரத்தினுடைய அடிப்படை வந்து சேர்ந்தவங்க தான் அங்கே இருந்தாங்க. துறைமுகத்துக்கு பக்கத்தில் இருந்ததுனால அவங்கெல்லாம் அங்கேயே இருந்துட்டாங்க. sowcarpetங்கிறது அன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பீச்செல்லாம் sowcarpetலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னாவே சின்ன பசங்களாக இருக்கும்போது நாங்கள் இருந்தெல்லாம் அங்கே தான் இருந்தேன் நான். sowcarpet தான், நாட்டு பிள்ளையார் கோயில் தெரு தான். நாட்டு பிள்ளையார் கோயில் தெரு வந்து ரொம்ப விசேஷமான வரலாற்று பிரசித்தி பெற்றது. என்னென்னா, தமிழில் வந்து ஒரு டைரி எழுதுகிற ஒரு வழக்கம் ஒன்று இருந்ததுங்கிறத காட்டினது வந்து ஆனந்தரங்கம்பிள்ளை டைரிங்கிறது. டூப்ளேக்கு அவர் வந்து இதாக இருந்தவர், கணக்கு எழுதுறவர் இருந்தவர், திவானா இருந்தவர். அவர் டைரி எழுதியிருந்தார். பெரிய வரலாற்று ஆவணம். பிரிட்டிஷ்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் எப்படி சண்டை போட்டாங்க, எப்படி உளுந்தாங்க, எப்படி எழுந்தாங்க, எப்படி இது பிரெஞ்சு எப்படி உளுந்ததுங்கிறதும் அந்த டைரி பா இருபது வருஷத்து டைரி. இன்றைக்கும் எக்மோரில் இருக்கிற அந்த ஆவண காப்பகத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அங்கே நாங்கள் இருந்த இடத்துல இருந்து அடுத்த தெருவில் தான் ஆனந்தரங்கம் பிள்ளை வீடு. அந்த அளவுக்கு வரலாற்று பிரசித்தி பெற்ற இடம் அது. அந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். ஐயோ, அப்போ என்ன என்னாக்கா அப்படியே கொஞ்சம் பிராட்வே கிட்ட வந்தோம்னா அங்கேருந்து அப்படியே பீச், அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தீங்கன்னா பீச் வந்துடும். ஹைகோர்ட் பீச்சுன்னு ஒன்று இருந்தது. துறைமுகத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால தான் ஹைகோர்ட் பீச்செல்லாம் போயிடுச்சு. ட்ரிபிள் can வரல நம்மளால் போக முடியாமல் போச்சு. அந்த ஹைகோர்ட் பீச் வந்து இன்றைக்கி அண்ணா சமாதி வரல இருக்கிற பீச்சுக்கு பேர் வந்து ஹைகோர்ட் பீச்சுன்னு பேர். நாங்கள் அங்கே தான் சின்ன வயசில் ஓடி விளையாடுறதெல்லாம் இருந்தது. அந்த ரயில் தண்டவாளத்தை தாண்டி போவோம், அப்போ கேட் இருக்காது. அதனால் அந்த ரயில் அடிபட்டு செத்தவங்க நிறையா இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் அங்கே வந்து ரிசர்வ் பேங்க் கட்டடம் வந்தது. ரிசர்வ் பேங்க் கட்டடத்துக்கு அப்புறம் வந்து துறைமுக க கழகம், வர்த்தக கழகம், போர்ட் ட்ரஸ்ட், போர்ட் ட்ரஸ்ட் building, இது ரெண்டும் அங்கே வந்தது. வந்ததுக்கப்புறம் ஹார்பர் வந்து இங்கே இருந்ததுலேருந்து ராயபுரத்தில் இருந்தது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி நேராக அண்ணா சமாதி வரலும் ஹார்பர் வந்துடுச்சு. அதனால தான் நமக்கு வந்து மெரினா பீச் ஆரம்பிக்கிறது அண்ணா சமாதியிலேருந்து ஆரம்பிக்குது.
ஆமா, அங்க இருந்தாங்க.
அதுக்கு முன்னாடி வந்து ராயபுரத்துலேருந்து பீச் தான் இருந்தது. அதில் வந்து அப்போ வந்து அந்த வர்த்தகத்தின் அடிப்படையில் அன்றைக்கி வந்து சென்னைன்னு எடுத்திங்கன்னா அந்த இடம் தான் சென்னைங்கிறது, அதுதான் டவுனுக்கு போகிறோன்னு தான் சொல்லுவாங்க, ஜார்ஜ் டவுன்னு பேர். அப்புறம் தான் sowcarpet ன்னு மாறிச்சு. இவனுங்க வட்டி கடன் கொடுக்குறது இதெல்லாம் பண்ணுற வேலையை தான் அவனுக்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இப்ப நீ சொல்லும்போது சார், இந்த இப்ப உயர் பதவிகள்ல மார்வாடிகளை சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அதை தாண்டி தொழில் முறையில அவர்களுக்குள்ள மட்டுமே ஒரு ஒற்றுமை இருக்கும், அவர்கள் வளரணும்.
அது அது எல்லாத்துக்குமே உண்டுங்க. அந்த வகையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தன் நீங்கள் ஒரு ஒரு தமிழ் இனத்திலேயே ஒரு இப்போ நாடார்கள் வந்து ஒருத்தர் கடை போட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட மகமின்னு ஒரு இது இருக்குது, ஃபைனான்ஸ் போடுற இது, நாடார் மகமை சங்கத்தில் இருந்து அவங்க உடனே ஒரு பண உதவி பண்ணுவாங்க, நீ தொழில் ஆரம்பி. இன்னொரு நாடார் பக்கத்தில் வந்து நமக்கு போட்டியாக வந்துட்டு அவங்க நினைக்கிறதில்ல, இன்னொரு நாடாக வந்திருக்கிறான் அவரும் வளரட்டும்னு தான் நினைப்பாங்க. அதுதான் நாடார்கள்ட்ட இருக்கிற ஒரு மிகச்சிறந்த குணம். பொறாமையில் பார்க்க மாட்டாங்க, ஐயோ நமக்கு போட்டியாக வந்துட்டான்னு நினைக்க மாட்டாங்க. வந்துட்டான் நான் கை கொடுக்குறேன் வா நீங்கள், இவங்களே அரிசி பருப்பெல்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் sowcarpet டையில் இருக்கிற வடக்கத்தியார்கள் பூரா அதே தான் பண்ணாங்க. வந்துட்டியா ரைட், இந்தா உனக்கு முதலுக்கு இவ்வளோ காசு, இதை வச்சுக்கிட்டு ஆரம்பி, அப்பப்போ வந்து வாங்கிக்கோ அப்படி சொல்லி அவங்கள ஆதரிச்சாங்க. அப்படி தான் அந்த ஒரு ஏரியா பூராவுமே அவங்க வடக்கத்திக்காரர்கள், ஆந்திராக்காரர்கள் ரெண்டும் அங்கே தான் ஃபுல்லாக. நான் தெற்கு பகுதி sowcarpet டையில் பூரா வடக்கத்திக்காரர்கள், வடக்கு பகுதி பூரா பார்த்திங்கன்னா தெலுங்கர்கள், நடுவில் எங்கள் மாதிரி சில தமிழர்கள் மாட்டிக்கிட்டு.
காலங்காலமாக இருக்கவங்க அங்கேயே இருக்கு. இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.